பிரதமர் Modi க்கு நாட்டு மக்கள் மீது உண்மையான அக்கறை இருக்குமென்றால் பெட்ரோல் டீசலை GST வரம்பிற்குள் கொண்டு வர வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே. Balakrishnan தெரிவித்துள்ளார். தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தின கருத்தரங்கம் நாகை தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் டி. லதா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே. Balakrishnan கலந்து கொண்டு உரையாற்றினார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஒரு சிறிய அளவிலான வரி குறைப்புக்கு மத்திய அரசு தம்பட்டம் அடிக்க வேண்டியது இல்லை என விமர்சித்தார்.
ஒட்டுமொத்தமான இந்திய நாட்டுக்கே ஒரு இருள் கவிந்த ஆட்சியா இருக்கிற பாஜகவை பத்தி அவர் மௌனம் சாதிக்கிறது ஏன் அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடுறாங்க, நியாயமானது. போக்குவரத்து தொழிலாளிக்கு பென்ஷன் கிடைக்கல போராடுறாங்க, அது மாதிரி தூய்மை. எனவே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நியாயமான கோரிக்கைகளுக்கு போராடுறாங்க. இதை படிப்படியே இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்களும் சேர்ந்து கேட்கிறோம். ஆனால் இது அரசியல் பாதிப்பை உண்டாக்கணும் அப்படிலாம் சொல்றோம். இன்னைக்கு இருக்கிற பெரிய சவாலா இருக்கிறது சாதி மோதலும் சாதி கலவரங்களும் சாதிய படுகொலைகளும் தமிழ்நாட்டினுடைய பெருமைக்கே பெரிய இழுக்கு சேர்க்கிற மாதிரி இருக்கு. ஒரு அவமானகரமான நிகழ்வா அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தமிழ் வந்திருக்கிற விஜய் அவர்கள் ஏன் பேச மறுக்கிறாருன்னு நமக்கு புரியலையே. ஒருவேளை இதை பேசினா பல சாதிகள் நம்ம கிட்ட இருந்து கோச்சுக்கான்னு நினைக்கிறாரு. அதாவது அரசியல்வாதிகள் இந்த வாக்கு வங்கிக்காக இந்த சாதிய சக்திகளோடு சமரசம் செய்து கொள்வது என்பது தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு விஜயும் இன்னைக்கு உள்ளாயிருக்கிறாரு அப்படின்னு நம்ம கருத வேண்டும்.